பத்தாவது பாராளுமன்றத்துக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் வாக்களிப்பு ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றது. இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் இன்று காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரையில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இன்று காலை பத்து மணி வரை நிலவரப்படி பதினாறு வீதமான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றுள்ளது என மாவட்ட செயலகம் அறிவித்துள்ளது. வாக்கெடுப்பில் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் தமது வாக்கினை செலுத்தி வருகின்றனர்.
ஐயா அறுபது.
Capital news.
அங்கே ஓரமானதான் தெரியும். நம்ம நம்ம கரையை சொல்ல ஆத்து கரையோ. ஆ.
காலையிலேயே வாக்களிப்பு விறுவிறுப்பாக ஆரம்பித்திருக்கிறது. நாங்கள் நம்புகிறோம், வடக்கு கிழக்கு முழுமையாக ஒன்றுபட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் கூட்டமைப்பாக களத்தில் இருக்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றி முழுமையாக கிடைக்கும் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கை, எதிர்பார்ப்பு எங்களிடம் இருக்கிறது. மக்களிடம் நீங்கள் அனைவரும் காலையிலேயே சென்று உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இன்றைக்கு வணக்கம். நான் தேசிய மக்கள் சக்தியின் முதன்மை வேட்பாளர் இளங்குமரன். இன்று எடுத்துக்கொண்டால் இதுவரை காலம் நடைபெற்ற தேர்தல்களை விட சென்ற வருடம் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இலங்கையில் பாரியதொரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த நாட்டில் ஏற்பட்ட புரட்சி என்று சொல்கிறோம். வாக்குகளால் இந்த நாட்டில் ஒரு புரட்சி ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதற்கு பிறகு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினாலாம் திகதி பாராளுமன்ற தேர்தல். இதுவரை காலமும் நடைபெற்ற பாராளுமன்றம் என்பது வித்தியாசமான தேர்தலாக இருந்தது. ஆனால் இந்த முறை பாரியதொரு மாற்றத்திற்காக மக்கள் அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் என்னை பொறுத்தவரைக்கும் இன்று யாழ்ப்பாணத்தில் வசித்து வருகிறேன். ஆனால் சொந்த இடமான உசனை பிறப்பிடமாக கொண்டுள்ளேன். உசனை பிறப்பிடமாக கொண்டிருந்ததன் காரணமாக நான் எனது வாக்குகளையும் எனது கிராம மட்டத்திலேயே வைத்திருக்கின்றேன். கண்டிப்பாக எனது கிராமத்தில் எமது எதிர்பார்ப்பும் கிராம மட்டம் எமது எமது எதிர்பார்ப்பும் கிராம மட்ட அபிவிருத்தி தான். அன்ற தோழரின் எதிர்பார்ப்பும் கிராம மட்டம். அதே நேரம் இன்று யாழ் மாவட்டம் என்பது இதுவரை காலமும் யுத்தத்திற்கு பிறகு செயலிழந்து கொண்டிருக்கிறது. எமது எதிர்பார்ப்பு யாழ் நகரமானது யுத்தத்தில் தமிழ் மக்கள் பல உயிர்களை இழந்திருக்கிறார்கள். அதே நேரம் இன்று எடுத்துக்கொண்டால் போதைப் பொருட்களுக்கு இலக்காகி எமது இளைஞர்கள் பலர் சீரழிந்து சின்ன பின்னமாகிக் கொண்டிருக்கிறார். அதனை பொறுத்து எமது பாராளுமன்ற உறுப்பினராக நாங்கள் தெரிவு செய்யும் கண்டிப்பாக இந்த மக்கள், தமிழ் மக்கள் கண்டிப்பாக உண்மையின் பக்கம் எம்மை பாரிய உறுப்பினர்களை தெரிவு செய்து அனுப்புவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் மக்கள் என்பது எப்போதும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். உண்மை என்று தெரிந்தால் யார் என்றாலும் இன்றை கண்டிப்பாக திசை காட்டியுடன் அணிதிரண்டு வருகிறார்கள். அதனால் இந்த முறை தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமானது ஒரு மாற்றத்தை வழிவகுக்கும். அதே நேரம் இலங்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த தேர்தல் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை தேர்தல் களத்தில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். அந்த நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. அதனால் இதுவரை பார்லமெண்ட் என்பது தனிநபருக்கு சொந்தமான பார்லமன்றமாக இருந்தது. ஆனால் இம்முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பார்லமெண்ட் என்பது பார்லமன்ற உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். எமது பார்லமன்ற அங்கத்தவர்களுக்கு தெளிவுபடுத்திருக்கின்றோம். பார்லமன்றம் என்பது தனிநபருக்கு சொந்தமானதில்லை. ஏனென்றால் இது ஒரு கூட்டு முயற்சி. அதனால் நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் கிராம மட்டத்தை கட்டியெழுப்புவதற்கும் ஒரு கூட்டு முயற்சி இருக்கிறது. இம்முறை நாங்கள் பார்லமெண்டத்துக்கு போய் யாழ் மாவட்டத்தில் பாரிய அபிவிருத்தியை ஐந்து ஆண்டுகளில் ஏற்படுத்தி இந்த சமுதாயத்தை மாற்றியமைப்போம் என்று திடசங்கமாக கொண்டு வருவோம். அதுக்காக இம்முறை தமிழ் மக்கள் பாரிய ஒரு மாற்றத்துக்காக திசை காட்டியுடன் அணிதிரள்வார் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது எமக்கு.
வாக்களிப்பு காலையில் சில இடங்களில் கொஞ்சம் அந்த இடங்களிலுமே ஒரு பத்து பதினோரு மணிக்கு பிறகு ஒரு சுறுசுறுப்பான வாக்களிப்பு நடக்கும். ஆக குறைந்த ஒரு அறுபது அறுபத்தைந்து வீதமான வாக்குகளுக்கு கூடுதலாக விழும் என்று நம்புகிறேன்.